மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட Battle of the Reef திருவிழா எதிர்வரும் ஜூலை மாதம் பிரகாசஸ் ரீப் ஹோட்டல் கடற்கரையில் இடம்பெறவுள்ளது. இந்த ஆரம்ப நிகழ்வானது இலங்கையில் உள்ள நிறுவன பங்கேற்பாளர்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட விளையாட்டுகள், நட்புறவு, பொழுதுபோக்கு உள்ளிட்ட மகிழ்ச்சியூட்டும் கொண்டாட்ட நிகழ்வுகளை உறுதியளிக்கிறது. ஜூலை மாதம் 27ஆம் தேதி பிரகாசஸ் ரீப் ஹோட்டலின் அழகிய கடற்கரையானது விழா கோலம் பூண்டு உற்சாகத்துடன் நட்பு ரீதியான போட்டிகளின் ஆரவாரத்துடன் உயிர் பெறவுள்ளது. இலங்கையில் உள்ள பெரு நிறுவனங்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட பீச் வாலிபால், ரக்பி, கயிறிழுத்தல் உள்ளிட்ட போட்டிகளும் வேடிக்கை நிறைந்த பல்வேறு செயற்பாடுகளும் இதில் உள்ளடங்குகின்றன.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
பிரகாசஸ் ரீப் நிறுவனத்தின் பொது முகாமையாளர் ரேணுகே கொஸ்வத்த இது தொடர்பில் கருத்து வெளியிடுகையில், விளையாட்டுக்கள் மற்றும் இசை நிறைந்த கொண்டாட்டமானது Battle of the Reef விழாவை பிரகாசஸ் ரீஃப் ஹோட்டலில் நடாத்துவதில் நாம் பெருமிதம் அடைகின்றோம். இது இலங்கையில் நடைபெறும் இவ்வாறான முதலாவது நிகழ்வாகும். இந்த நிகழ்வின் முக்கிய விடயமாக வேடிக்கை வினோத அம்சங்கள் அமைந்திருக்கும் என்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த ஆரம்ப நிகழ்வானது எமது அழகிய கடற்கரை பின்னணியில் குழுவாக ஒன்றிணையும் உணர்வை தூண்டும் வகையில் வடிவமைக்கப்பட்ட பல்வேறுபட்ட அனுபவத்தை வழங்குவதற்காக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. ஒரு தனித்துவமான தளத்தை வழங்கும் இந்த நிகழ்வானது தமக்குள் இருக்கும் தடகள வீரனை வெளிக்கொண்டு வருவதோடு மட்டுமல்லாமல் தோழமை மற்றும் குழுப்பணியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது என்றார். இந்த திருவிழாவானது கடற்கரையோர பொழுதுபோக்கையும் ஓய்வான ஒரு நாளையும் உறுதியளிப்பதோடு பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை உறுதி செய்கிறது. காரணம், ஈர்க்கக்கூடிய பல்வேறு செயற்பாடுகள் மற்றும் உற்சாகமான போட்டிகள் மூலம் ஏற்படும் தோழமையை அவர்கள் இங்கு அனுபவிக்க முடியும். டீம் லீட் ஈவெண்ட்ஸ் முகாமையாளர் திமித்ர சில்வா இது பற்றி தெரிவிக்கையில், Battle of the Reef ஆனது பெருநிறுவன அனுசரணையாளர்களுக்காக வடிவமைக்கப்பட்ட பிரத்யேகமான வர்த்தக நாம பிரபல்யப்படுத்தல் நிகழ்வாகவும் தம்மை அடையாளப்படுத்தும் வாய்ப்புகளை கொண்டதாகவும் அமைகிறது. அத்துடன் இது இலங்கையின் பெருநிறுவன சமூகத்திற்குள் வர்த்தக நாம ஊக்குவிப்பு மற்றும் நட்புறவு வலையமைப்பை ஏற்படுத்துவதற்கான முதன்மையான நிகழ்வாக அமைகிறது. எதிர்வரும் வருடங்களில் நிறுவனங்களின் நாட்காட்டியில் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வாக இது இடம் பிடிக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்றார்.